திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் 41 முதல் 45 வரை. அன்னவளும் கொண்டமைதற்கு ஆற்றாள் சரவணத்தில் சென்னியில் கொண்டு உய்ப்ப திருவுருவாய் முன்னர் அறுமீன் முலையுண்டு அமுது விளையாடி நறுநீர் முடிக்கணிந்த நாதன் குறுமுறுவல் கன்னியொடும் சென்று அவட்குக் காதலுருக் காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆறினையும் தன் இரண்டு கையால் எடுத்தணைத்து கந்தனெனப் பேர் புனைந்து மெய்யாறும் ஒன்றாக மேவுவித்துச் செய்ய முகத்தில் அணைத்து உச்சி மோந்து முலைப்பால் அகத்துள் மகிழ் பூத்து அளித்து சகத்தளந்த வெள்ளை விடைமேல் விமலன் கரத்தில் அளித்து உள்ளம் உவப்ப உயர்ந்தோனே கிள்ளை மொழி. மங்கை சிலம்பின் மணி ஒன்பதில் தோன்றும் துங்க மடவார் துயர் தீர்ந்து தங்கள் விருப்பால் அழிந்த நவ வீரருக்குள் முன்னோன் மருப்பாயும் தார் வீரவாகு நெருப்பில் உதித்து அங்கண் புவனம் அனைத்தும் அழித்துலவும் செங்கண் கிடா அதனைச் சென்று கொணர்ந்து எங்கோன் விடுக்குதி என்று உய்ப்ப அதன் மீதிவர்ந்து எண் திக்கும் நடத்தி விளையாடு நாதா படைப்போன்.